இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக போய்கிட்டு இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சீனு லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க, வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சேம் இந்த சைடு மாயா தனத்தெல்லாம் காமிச்சிட்டு இருந்தா கேர்ள்ஸ் கேங்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்களையா, பயங்கரமாக வந்துட்டு ஃபன் பண்ணி டான்ஸ்லாம் ஆடி விளாண்டுட்டு இருக்காங்க. அங்கங்கே வந்துட்டு டென்ட்டெல்லாம் போட்டு வச்சுட்டு. அப்போ மாயா மட்டும் ஒரு மாதிரி சோகமாகவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க வேமா தனம் வர்றாங்க. என்னாச்சு மாயா, உனக்கு என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்ல, அதில் ஒன்றும் இல்லை, அங்கே பாரு டான்ஸ் ஆடுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு மா மாயா வந்துட்டு கூல் பண்ணுறதுக்காக தனமும் வந்துட்டு எதோ பண்ணி பார்க்குறாங்க. பட் மாயா வந்துட்டு ஒரு மாதிரி சோகமாகவே இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு சீனுவை காமிச்சிட்டு இருக்காங்க. லெட்டரெல்லாம் எழுதி முடிச்சுட்டு எப்போவுமே ரகுராம் அவங்க வந்துட்டு கணக்கு பார்ப்பாங்களா, அந்த நோட்டில் வச்சுட்டு ரகுராம் அவங்க ரூமுக்குள்ளே வந்துட்டு லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்காங்க. உள்ளே போனதுமே ரெண்டு பேர் சீனு எப்படியெல்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு சீனுவும் கவலைப்படுறாரு. என்னை மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட நான் இப்படி சொல்லாமல் செய்கிறது தப்பு தான். சின்ன வயசுலேருந்து நீங்கள் தான் என்னை வளர்த்துறீங்க, உங்கள் பிள்ளை மாதிரி வளர்த்தீங்க. ஆனால் நான் உங்களுக்கு தெரியாமல் இப்படி ஒரு காரியத்தை பண்ண போகிறேன், எனக்கு வேறு வழி தெரியல. மாயா விட்டு என்னால் இருக்க முடியாது, மாயா தான் என்னோட வாழ்க்கை. அவளை பறி கொடுத்துட்டு நான் எப்படி வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்க முடியும் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு சீனு யாருக்கும் தெரியாமல் வெளியில் வண்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் உருட்டிட்டு அதுக்கடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டு போக, இதெல்லாம் மேலே சீனோட அப்பா பார்த்துட்டே தான் இருக்காரு. ம் பையன் கிளம்பிட்டான், இனி நாளை காலையில் தான் பூகம்பம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விறுவிறுன்னு வந்துட்டு உள்ளே போயிடுறாரு. அடுத்து வந்துட்டு மாயா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு ஒரு மாதிரி பதட்டமாயிடுது. ஏஞ்சி உட்காந்துட்டு என்ன இது ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலலாம் வந்து ஒரு மாதிரி யோசனை மணிக்கே நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தனம் வர்றாங்க. என்னாச்சு தூங்காமல் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரி இருந்துச்சு அதான் வெளியில் வந்து அப்படின்றாங்க. தயவுசெய்து வந்து படு, பிடி காலையில் அப்புறம் நமக்கு ரைடு விட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் ரெண்டு பேர் போய் படுத்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வீட்டில் எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்க மணி வந்துட்டு என்ன இது புயலுக்கு அப்புறம் மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி எல்லாரும் அமைதியாக இருக்காங்களே, எப்போ பூகம்பம் வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்க, அந்த திக்க வந்துட்டு பத்மா, பார்வதி, சாரு எல்லாமே டைனிங் டேபிளில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாரு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சித்தி இந்த மாயாலாம் வீடே இப்போ தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல, நல்லதான் அவள் வீட்டில் இல்லாமல் இருக்கிறது அப்படின்றாங்க அவங்க சித்தியும். அடுத்து வந்துட்டு சாரு சொல்கிறாங்க, கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவள் இல்லைனா ஒரு பிரச்சனையுமே இருக்காது, அவள் இங்கே இருந்தால் தான் வந்துட்டு தொல்லையோ அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு கவலைப்படாத சாரு, கல்யாணத்தில் அவளால் எந்த பிரச்சனையும் வராது சரியா அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க சித்தி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு ஜானகி அவங்க எல்லாருக்கும் டீலாம் கொண்டு வந்து கொடுக்க, இங்கிட்டு பத்மா வந்துட்டு சாருக்கிட்ட சீனுவை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை நான் பார்க்கலையே அப்படின்ற மாதிரி சொல்லிடு. ஆஹா மழை வரப்போகுது அப்படின்ற மாதிரி இந்த திக்க வந்துட்டு மணி ஒரு மாதிரி பதட்டத்தில் இருக்காரு. என்னாச்சு பத்மா, எதுக்கு மூஞ்சி ஒரு மாதிரி சோகமாக வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கேட்க, இல்லை இந்த சீனுவை காலையிலேருந்து ஆளவே காணோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கா இப்படி பயத்தில் இருக்க, அவன் வெளியில் எங்கேயாவது இருப்பான் போய் தேடிப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், ஆனால் சீனு இங்கே இருக்கிற மாதிரியே தெரியல அப்படின்ற மாதிரி பத்மா சொல்ல, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி இந்த திக்க ரகுராம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, எங்கள் சீனுக்கு ஏதாவது வேலை கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லையே நான் எதுவும் வேலை கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். ஐயோ என்ன ஆள் ஆளுக்கு வந்துட்டு இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க, சீனு எங்கே தான் போனா அப்படின்னு சொல்ல, பார்வதி சொல்கிறாங்க, அக்கா இப்போ போனானா இல்லை நைட்டே போயிட்டானான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்ல சாரு வேறு மனசில் யோசித்துக்கிறாங்க. ஐயோ என்ன இது, மாயாவும் இல்லை இந்த சீனுவும் இல்லை, ஒருவேளை அவ பின்னாடி ஓடி போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க இங்கிட்டு வந்துட்டு மணி இதுக்கு மேலே இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பா, சீனு என்கிட்ட சொல்லிட்டு தான் கோயம்புத்தூர் வரைக்கும் போயிருக்கான், அவனோட ஃப்ரெண்டை பார்க்க போனானா அப்படின்னு சொல்ல, என்ன இது சரியே கிடையாதே, வர வர ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு வெளியில் போய்கிட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி ரகுராம் அவங்க சொல்லிட்டு, அவன் வந்துட்டு புது மாப்பிள்ளை இனிமேல் அப்படிலாம் போகக்கூடாது சொல்லி வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுற. இந்த திக்கம் பத்மா வந்துட்டு தொண்டைக்கிலேயே கத்திட்டு இருக்கனே, அதை ஆரம்பத்திலே சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, என்ன எங்கே சொல்ல விட்டீங்க, ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி அமைதியாயிடுறாரு. இப்போதைக்கு சீ சீனு வந்துட்டு காணும்னு உங்களுக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவர் அமைதியாக இருக்க, அடுத்து வந்துட்டு சீனுவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயா அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அந்த காம்பவுண்டுக்கு வெளியில தான் நின்றுட்டு எனக்கு தெரிஞ்ச சொந்தக்கார பிள்ளைங்க உள்ளே தான் இருக்காங்க, அவங்கள நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ தம்பி கிளம்புங்க, இதெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற இடம், நீங்கள் பாட்டுக்கெல்லாம் உள்ளே போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை எனக்கு தான் வரும், ஒழுங்கா கிளம்புங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்ல, இல்லை என்னோட மாமா பொண்ணுங்க தான் உள்ளே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி எத்தனை பேரை நான் பார்த்துருக்கேன், தெரிஞ்ச பொண்ணுங்க வந்துடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு சீனுவை விரட்டி விட்டுற சீனு வந்துட்டு வெளியில் வந்தால் பார்க்கணும்னு அந்த இடத்துல வந்துட்டு நின்றுட்டு இருக்காரு வண்டியில். இங்கிட்டு வீட்டில் வந்துட்டு சீனோட அப்பாவுக்கு ஒரு இடத்துல இருக்க முடியல. அந்த சீனு லெட்டர் எழுதி வச்சிருப்பார் இல்லையா, அந்த நோட்டை பார்த்துட்டே இருக்காரு. ச்சே என்ன இது மச்சான் இந்நேரத்துக்கு வழக்கம் போல் அந்த கணக்கு நோட்டை எடுத்து பார்த்துருப்பாரு, இன்னும் பார்க்காம இருக்காரு, இப்போ எப்படி சீனு இல்லைன்னு இவங்களுக்கு தெரியப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடக்க சிவா சொல்றாரு, மச்சான் என்ன ஒரு இடத்துல இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருக்கீங்க, என்ன எது பிரச்சனையா, பேசாம ஒரு இடத்துல உட்காருங்க அப்படின்னு சொல்ல, ஆ சரி மச்சான் சரி மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் வந்து உட்காந்துக்கிறாரு. டக்குன்னு வந்துட்டு அந்த பேப்பர் பறந்து வந்து நம்ம சீனோட அம்மா பக்கத்தில் விழுகுது. அந்த பேப்பரை வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்து சீனோட அம்மா கண்ணெல்லாம் வந்துட்டு கலங்குது. என்னடா இது இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இந்த திக்கு மணி வந்துட்டு ஐயோ தப்பான டைரெக்ஷனில் போய் பேப்பர் விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் என்ன பண்ணேன்னு தெரியாமல் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்க, பக்கத்தில் வேற பார்வதி என்னக்கா இது லெட்டரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.